வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வாழ்க இறைநிலை, வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. நாம இப்ப பிரபஞ்ச தன்மாற்றத்திலிருந்து உயிரின தன்மாற்றத்திற்கு செல்ல இருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இறைவனுடைய பேராற்றலை, இந்த பேரறிவை எல்லாம் நம்ம உணர்வதற்கான ஒரு பகுதியாக இந்த இடத்தை நம்ம எடுத்துக்கலாம். இந்த இடத்தை நல்லா நீங்க கவனிச்சுட்டு வரணும். இதுல பால் மிக ஆழமாக சிந்திக்க இருக்கிறோம். இதுல வந்து உயிரினங்கள் எப்படி உருவானுச்சு, அப்புறம் எப்படி மனிதன் உருவானா அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது மிராக்கிளா இருந்தாலும், ஆஹ் இதுல நம்மளோட பவர்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அப்ப இது ஒவ்வொன்றையும் நீங்க ஆழமா யோசிச்சு சிந்திச்சு வந்தீங்கன்னா தான் நம்மளோட பவர் என்ன அப்படிங்கிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். சரிங்களா? Okay okay. அப்போ இறை ஆற்றல் எப்படி பிரபஞ்சமா மாற்றமாச்சு அப்படின்னு பார்த்தோம். அது எப்படி உயிரினமா தன்மாற்றம் பெற்றது. அப்ப இதுல நாலு பார்ட் பார்க்கிறோம். ஒண்ணு உயிரின தன்மாற்றம், அதுக்கு அடுத்தது மனித இன தோற்றம், ஆறாவது அறிவோட சிறப்பு என்ன, மூணாவது ஜீவகாந்த சக்தியோடைய தன்மை, அதனுடைய பவர்ஸ் எல்லாம் என்ன, நாலாவது இறைநிலை தவம், அதையும் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? சரி, இப்ப இறைநிலை அப்படிங்கிறது எல்லாம் வல்லது, எங்கும் உள்ளது, அது பூரண பொருளாக இருக்கிறது இல்லையா? இன்னும் ஒரே நிமிடம்.
அப்ப அந்த பூரண பொருளாக இருக்கிற இறைநிலை என்னவா மாறுது? இறை துகள்களாக மாறி, இறை துகள்களுடைய கூட்டு விண்ணாகி, விண்களுடைய சேர்க்கை பஞ்சபூதங்களாகி, பஞ்சபூதங்களே பிரபஞ்ச தோற்றங்களாக மலர்ச்சி பெற்றதை நம்ம பார்க்கிறோம். இதுல இப்ப காந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறோம், இருந்தாலும் கொஞ்சம் ஆழமா இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம். காந்தம் அப்படிங்கிறது என்ன? ஏன்னா இந்த காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. அதனாலதான் முருகர் ஒரு கான்செப்ட் நம்ம சொல்லியிருக்கிறோம் இல்லையா, காந்த கடவுள். அப்ப அந்த முருகர் காந்த கடவுள் தான் சிவனுக்கு அந்த பிரணவத்தை உபதேசம் பண்ணதாக ஒரு கருத்து நம்ம கேட்டிருப்போம். அப்ப அதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சிவனா இருந்தாலும் அந்த இறை பிரணவ தத்துவத்தை, அந்த மூல தத்துவத்தை அதனால உணர முடியல. அதற்கு காந்த நிலையில வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் அதை உணர்றாரு. உணர்த்தப்படுகிறது, சிவனுக்கே உணர்த்தப்படுகிறது. அது எதன் மூலமாக? காந்தத்தின் மூலமாக. அதுதான் காந்த கடவுள் என்று அந்த கடவுளுடைய ஆற்றலை நமக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவது என்பது சாத்தியம் இல்லை. சரிங்களா? அதனாலதான் ஞான கடவுள் என்று முருகரை சொல்றான். அப்போ அந்த காந்த நிலை நாம இப்ப தெளிவா அறிஞ்சுக்க இருக்கிறோம். அதே போல கருமையம் அறியாமல் அறிவினை அறிவதோ, நம்ம கருமையத்தை பத்தி தெரிஞ்சுக்காம அந்த அறிவாக இருக்கிற தெய்வத்தையும் தெரிஞ்சுக்க முடியாது. மாந்தராக வாழுகின்ற மாண்புடைய எவருக்கும், மனுஷனா வாழ்ற எல்லாருக்குமே மாற்று வழி தத்துவத்தில் விஞ்ஞானத்தில் இல்லையே. மாற்று வழி தத்துவத்தில் விஞ்ஞானத்தில் இல்லையே. காந்த ஆற்றல் உட்பொருள். இந்த காந்த ஆற்றலுக்கு எது உட்பொருளாக இருக்கிறதோ அதுதான் கருமையத்துக்கும் உட்பொருளாக இருக்கிறது.
ரெண்டு ஒண்ணுதான். கடவுளெனும் இறைவழியை இயக்க ஆற்றலும் இதே. அதுதான் கடவுளாக இருக்கிற இறைவழி, இயக்க ஆற்றலா இருக்கிறது இதுதான் அப்படின்னு மகரிஷி அவங்க தெளிவா நமக்கு சொல்றாங்க. அப்ப இந்த காந்த நிலை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்ம முதல் தெரியணும். இப்ப இறை ஆற்றல் இறை துகளா மாறி விண்ணா மாறுது. விண்ணா மாறும்போது அது சுழலுது. சுழலும் போது அதுக்குள்ள இருக்கிற இறை துகள்கள் தெரித்து வெளியே வருகிறது. அது சுத்த வெளியில உரசும் போது அலையாக மாற்றம் பெறுகிறது. அதைத்தான் காந்த அலை என்று சொல்கிறோம். அப்ப இந்த பிரபஞ்சம் முழுக்க என்ன நிரம்பி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த பஞ்சபூதங்கள்ல இருந்து வந்த காந்த ஆற்றல் நிரம்பி இருக்கும். அப்ப இந்த காந்த ஆற்றல் இல்லாத இடம் ஏதாவது இருக்குமா இந்த பிரபஞ்சத்திலேனா? வாய்ப்பே இல்லை. சரிங்களா? வாய்ப்பே இல்லை. அப்ப அவ்வளவு அவ்வளவு நிரம்பி இருக்கிறது அந்த காந்த ஆற்றல். இந்த காந்த ஆற்றலும் சிவமும் சக்தியும் இணைந்து வந்த ஆற்றல் தான் காந்த ஆற்றல். இன்னும் அந்த காந்த துகள்களைத்தான் இறை துகள்கள் என்று சொல்றோம். அப்ப அந்த காந்த ஆற்றல் தான் என்னவா மாறுது? இறை துகள்கள் தான் விண்ணா மாறுது. காற்று, பஞ்சபூதம், பிரபஞ்சம். அப்ப காந்த ஆற்றல் தான் எல்லாமா மாறுச்சு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கலாம். சரிங்களா? காந்த ஆற்றல் தான் எல்லாமா மாறி இருக்கு. சரியா? அதுதான் அனைத்துமா மாறி இருக்கு. இந்த காந்த ஆற்றலும் நடக்காது. இறை துகள் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டா எதுவும் இல்லை அது மாதிரி. சரிங்களா? காந்தத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு மூலமா இருக்கிற பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த நிலையை தான் மகரிஷி அவங்க விளக்குறாங்க. இப்போ உடலுக்கு வெளியில இருக்கிற காந்தத்தை வான்காந்தம் அப்படின்னு சொல்றோம். ஆனா உடலுக்கு உள்ள, ஒரு உயிரினுடைய உடலுக்கு உள்ள இருக்கிற காந்தத்தை ஜீவகாந்தம் என்று சொல்றோம். ரெண்டும் காந்தம் தான், இரண்டுமே காந்தம். இப்ப தண்ணீரை கடல் இருக்கிறது கடல் தண்ணி, கிணற்று இருக்கிறது கிணற்று நீர்னு சொல்றோம். ரெண்டுமே நீர் தான், பேசிக் ஃபார்முலா ஒண்ணுதான். பட் தன்மை கொஞ்சம் டிஃபரன்ஸா இருக்கு இல்லையா? அது மாதிரி இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற காந்தம் வான்காந்தம் என்றும், ஒரு ஜீவனிலே இதே காந்தம் உற்பத்தி ஆகுது. இப்ப நம்ம உடம்புக்குள்ள விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், நிலம் இது எல்லாமே இருக்கு இல்லையா? இதற்குள்ளேயும் காந்த உற்பத்தி ஆகுது. அதுல இருந்து வர்ற காந்தத்தை ஜீவகாந்தம் என்று சொல்றோம்.
அப்ப நம்ம உடலுக்குள்ள கோடிக்கணக்கான உயிர்த்துகள்கள் சுழன்று ஓடிக்கொண்டே இருக்குது. அந்த உயிர் ஒவ்வொரு உயிர்த்துகளுக்குள்ளேயும் எண்ணற்ற இறைத்துகள்கள் இருக்குது. சேம் விண்ணுக்குள்ள இறைத்துகள்கள் இருக்கிற போல விண்ணு தானே நம்ம உடம்புல உயிரா இருக்குது, உயிருக்குள்ள இறை துகள்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொரு உயிர் துகளும் என்ன பண்ணுது? தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது மிக வேகமாக. அப்படி சுற்று அப்படி சுத்தும் போது அதுக்குள்ள இருக்கிற இறை துகள்களை காந்த அலையாக வெளியேறுகிறது. அப்படி வெளியே வர்ற அந்த விரிவு அலைகளினுடைய தொகுப்பைத்தான் நம்ம ஜீவகாந்தம் என்று அழைக்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த உயிரினங்கள்னு வந்தப்ப நான் உயிரினங்கள் எப்படி தோன்றுதுங்கிறத சொல்றேன். பட் உயிரினங்கள்னு வந்தப்ப இந்த ஜீவகாந்தம் தான் ஐந்து புலன்களாக மலர்ச்சி பெறுது. தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள். இது எது இந்த புலனா மலர்ச்சி பெற்றிருக்குதுன்னா அந்த ஜீவகாந்த சக்தி தான் மலர்ச்சி பெற்றிருக்கு. சரிங்களா? அப்ப ஓரறிவுல இருந்து ஐயறிவு வரைக்கும் அந்த காந்தம் இயல்பாகவே ஊக்கம் பெற்று ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா மாற்றம் பெற்று வருது. கடைசியா அது ஆறாவது அறிவாக, சரிங்களா, மாற்றம் பெறுகிறது. அங்கு இறை ஆற்றல் கூர்தலரம் என்ற ஒரு தத்துவத்தின்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஆறாவது அறிவு அங்கதான் கண்டுபிடிக்குது. சரிங்களா? இப்ப இறைநிலை தான் தானே மாற்றம் பெற்று இயல்பாக ஊக்கம் பெற்று செயலுக்கு விளைவு என்ற ஒரு விதிப்படி டிராவல் பண்ணிட்டு இருக்குது. அப்ப உயிரினங்கள் அந்த ஜீவகாந்தம் தான் ஐந்து புலன்களாகவும், சரியா, அதே காந்தம் ஆறாவது அறிவாகவும் மலர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரியணும். இந்த ஸ்லைடு வந்துங்க இந்த சப்ஜெக்ட்லயே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்லைடு இதுதான். இதை நீங்க நல்லா புரியணும். இதுக்குள்ள நிறைய விஷயம் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஸ்லைடு இது. பட் இதுக்குள்ள நீங்க புரிஞ்சுக்கிறது தான் உயிரின தன்மாற்றத்தினோட பேஸே இதுலதான் இருக்குது. இதுல என்ன இருக்குது பாருங்க, உயிர்களுடைய தோற்றம் எப்படி நடந்துச்சு, கருமையம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத இந்த படம் காமிக்குது. இப்ப முதல் முதலாக இங்க பஞ்சபூதங்களும் ஒன்னா சேர்ந்து அதுவும் குறிப்பிட்ட விகிதாச்சாரத்துல இணைந்து அது என்னவா மாறி இருக்கு, ஒரு பஞ்சபூதத்தினுடைய சேர்க்கையா மாறி இருக்கு. அது குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் இருக்கும்போது கரெக்டான ஹோலிஸ்டிக் ப்ரொபோர்ஷன் மகரிஷி சொல்லுவாங்க இல்லையா, தெய்வீக விகிதாச்சாரம். எதுவும் எச்சு ஆகாம கம்மி ஆகாம சரியான விகிதாச்சாரத்தில் அது இணைந்த போது அதற்குள்ள என்ன ஆயிடுச்சு, உயிர் துகள்கள் தனித்து சுழன்று ஓடுறதுக்கு ஆரம்பிக்குது இல்லையா? அப்படி அந்த உயிர் துகள்கள் சுழன்று ஓடுது. அந்த உயிர் துகள்கள் சுழன்று ஓடுவது அதற்குள்ள ஒரு காந்தத்தை வெளிப்படுத்துகிறது. அப்ப அந்த சுழற்சியினாலே ஒரு மையம் உருவாகிறது. அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், கருமையம் என்று சொல்கிறோம். சரிங்களா? அப்ப இந்த இடம் பாருங்க, இதை கவனிங்க, இந்த போட்டோ நல்லா கவனிங்க. நான் ஜூம் பண்ணி காமிக்கட்டுமா? போட்டோ மட்டும் ஜஸ்ட் நல்லா கவனிங்க. ஓகே, இதுல என்ன இருக்குது? வெளியில ரெட் கலர் ஏரோ இருக்குது, அதுக்கப்புறம் டாட் டாட்டா இருக்குது, அதுக்கப்புறம் ப்ளூ கலர்ல ஒரு ரவுண்ட் இருக்கு ப்ராப்பரா, அதுக்குள்ள ப்ளூ கலர்ல டாட் டாட்ஸா இருக்கு. இந்த ஏரோ மார்க்கு பிளாக் கலர்ல ஒரு ரவுண்ட் ஆயிட்டு இருக்கு இல்லையா? Okay okay. அப்ப இது வந்து இந்த உடலுக்குள்ள பஞ்சபூத சக்தி இருக்குது. சரிங்களா? அந்த பஞ்சபூத சக்தி அது எல்லாத்திலிருந்தும் காந்த ஆற்றல் என்ன ஆயிட்டு இருக்கு, வெளி வந்துட்டே இருக்குது. அப்படி வெளிவரக்கூடிய அந்த காந்த ஆற்றல், சரிங்களா, இதுதான் அந்த அந்த உயிரினத்தோட ஒரு ஸ்கின் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பஞ்சபூத சக்தி ஒரு குறிப்பிட்ட ரவுண்ட்ல உருவாகுது. ஸ்கின் ப்ராப்பரா உருவாகல, நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்ப லட்டு அப்படியே பிடிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பெருசா ஸ்கின்னுங்கிறது இல்லை இல்லையா, அது அப்படியே ஜாயிண்ட் ஆகி இருக்குது இல்லையா? அதுல நீங்க கொடுத்த அந்த சர்க்கரையோட பாகுல அது ஜாயிண்ட் ஆகி நிக்குது. அப்படி இந்த பஞ்சபூத சக்தி ஓடும் போது அதுல இருந்து காந்தம் வெளிப்படும் போது அந்த காந்தத்துக்கு போலரைசேஷன் அப்படின்னு சொல்லி நார்த் போல் சவுத் போல்ங்கிறது கிரியேட் ஆகுது. சரிங்களா? அப்படி ஆகும்போது அதற்குள்ள இருக்கிற அந்த அணுக்கள் எல்லாம் ஒன்றை ஒன்று ஈர்த்து பிடிச்சு இயங்குது. அப்ப இதுக்குள்ள இன்னொரு ஸ்பெஷல் என்ன ஆகுதுன்னா, உயிர் துகள்கள் எல்லாம் தனித்து இயங்குறதுக்கு ஆரம்பிக்குது, அதுவும் சுழன்று ஓடுறதுக்கு ஆரம்பிக்குது. அப்ப இப்படி ஓடும்போது அந்த பஞ்சபூத சக்தியோட உயிர் துகள்களும் சேர்ந்து சுழன்று இயங்கும் போது அந்த இயக்கத்திற்கு ஒரு மையம் ஆனது ஏற்படுகிறது. அதைத்தான் கருமையம் என்று சொல்றோம்.
அப்ப இதுல இருந்து காந்த ஆற்றலும் இதனுடைய அந்த தோல் போன்ற பகுதிக்கு அப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு விரியுது. இது எல்லாத்துக்கும் நடந்துட்டு இருக்கிற விஷயம்தான். கல்லு மண்ணு எல்லாவற்றுக்கும் இந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. சரிங்களா? பட் இந்த மாதிரி கருமையம் அப்படின்னு ஒரு மையம் வந்து அதற்குன்னு தனியா அமைஞ்சிருக்காது. மையம் இருக்கும், பட் எல்லாமே கருமையத்துல போய் பதியுது அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் உயிரற்ற பொருள் இருக்காது. சரி, அப்போ எந்த ஒன்று சுழன்றாலும் அது வந்து திணிவு பெற்ற பகுதி மையமாக அமைந்துவிடும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சிருக்கிறோம். அப்ப சுத்தவெளியினுடைய அழுத்தத்தால உடலினுடைய மையத்துல அந்த காந்தக்களம் திணிவு பெறுகிறது. அப்ப அந்த திணிவு பெற்ற காந்த களத்தை தான் கருமையம் என்று சொல்றோம். கருமையம் வேற, காந்தம் வேற அல்ல. சரிங்களா? மேல சொன்னார்ல, காந்த நிலை அறியாமல் கடவுள் நிலை அறிவதோ, கருமையம் அறியாமல் அறிவினை அறிவதோ. அப்ப அறிவு அறியணும்னா நம்ம கருமையத்தை தெரியணும், காந்தத்தை தெரியணும். காந்தத்தினுடைய திணிவு பெற்ற தன்மை தான் கருமையம். சரிங்களா? அப்ப அந்த கருமையத்துக்கு மையமா எது இருக்குது அப்படின்னு பார்த்தா சுத்த வெளியே கருமையத்திற்கு மையமாக இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து முதல் முதல்ல உருவாகிற ஒரே ஒரு செல்லில் இருக்கிற உயிரினத்தை பத்தி நம்ம பேசுறோம். இதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா நம்ம அடுத்தது பார்க்கலாம். இது புரிஞ்சாதான் உங்களுக்கு மற்றதெல்லாம் புரியும். சரிங்களா? அப்ப இந்த பஞ்சபூதமும் உள்ள இருக்கிற உயிராற்றலும் சுழன்று இயங்குது. அது சுழன்று இயங்கும் போது அதுக்கு ஒரு மையத்தை அமைத்துக் கொள்கிறது. அந்த மையத்துல திணிவு பெற்ற காந்தக்களம் இருக்குது. அதற்கு மையத்துல சுத்தவெளி பேரறிவாக இருந்து இது எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருக்குது. அப்ப இந்த உடல்ல இருந்து ஒரு காந்தம் வெளியே செல்கிறது. அப்ப அந்த வெளியில செல்லக்கூடிய காந்தம் இறைவனினுடைய சூழ்ந்த அழுத்தத்தாலையும் பஞ்சபூத சேர்க்கையால உருவான உடல்ல தோன்றும் இந்த காந்தத்துக்கு விலக்கு ஆற்றலும் அப்போ அப்பப்ப சில விண்கள் வேகம் பெற்று அந்த கட்டமைப்பிலிருந்து வெளியே தனியா சுழல்றதுக்கும் ஆரம்பிக்குது. அப்படி அந்த சுழலக்கூடிய விண்கள் தனித்து சுழல்றதுக்கு ஆரம்பிக்குது. அதிலிருந்து ஒரு காந்தமானது வெளிப்படுகிறது. அதைத்தான் நம்ம உயிர் என்று சொல்றோம். அப்ப பஞ்சபூத சேர்க்கையிலிருந்து ஒரு காந்தம் வருது, அந்த உயிரோட இயக்கத்திலிருந்து ஒரு காந்தம் வருது. இந்த ரெண்டு டைப் காந்தமும் சேரும் போதுதான் ஒரு கூட்டு காந்தக்களம் உருவாகுது. ஆக்சுவலா இந்த பஞ்சபூதங்களுக்கு ஒரே காந்தம் தான்.
ஆனா இந்த உயிரினம் தோன்றும் போது பஞ்சபூதத்திலிருந்து வர்ற காந்தமும் இன்னும் அந்த உயிரிலிருந்து வந்த காந்தமும் ரெண்டு காந்தமும் இருக்காங்க. ரெண்டு விதமான காந்தம் சேரும்போது அங்க கூட்டு காந்த களம் உருவாகுது. அப்பதான் அதுக்கு வந்து உணரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வருது. இது வரைக்கும் பிரபஞ்சத்துல பல கோடி ஆண்டுகளாக இந்த இறைநிலை தன்மாற்றம் பெற்றுட்டே வருது. அந்த தன்மாற்றம் பெற்றுட்டே வரும்போது பல கோடி ஆண்டுகளா அதுக்கு உணரக்கூடிய ஆற்றல் வரல. அப்ப இப்ப முதல் முதலா அந்த இறைநிலை தன்மாற்றத்துல முதல் முதலா உணரக்கூடிய ஆற்றல் அந்த உயிருக்கு வருது. சரிங்களா? இது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும் பாருங்க. சரிங்களா? ஒரு பத்து நாள் சாப்பாடு கிடைக்காதவனுக்கு சாப்பாடு கிடைச்சாலே அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது இல்லையா? இதே பல கோடி வருஷமா ஒரு உணர்வை பெறறதுக்கு அது என்ன பாடுபட்டிருக்கும் அந்த இறைநிலை. அப்ப இப்ப முதல் முதல் ஒரு உணர்வு கிடைக்குது. சரிங்களா? அப்ப இது அது உண உயிர் உணவானதுக்கு அப்புறம் தான் கிடைக்குது. அதான் உயிருக்கு பெரிய சிறப்பு. அப்ப இந்த படத்துல பாருங்க, நடுவுல இருக்கிற காந்தத்துல ப்ளூ கலர் இருக்கும், ரெட் கலர் இருக்கு இல்லையா? இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது பஞ்சபூதத்திலிருந்து வந்த காந்தம். தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ணி காமிக்கட்டுமா? ப்ளூ கலர்ல இருக்கிறது பஞ்சபூதத்திலிருந்து வந்த காந்தம். ரெட் கலர்ல இருக்கு பாருங்க, அது வந்து இந்த உயிர் துகள்ல இருந்து வந்த காந்தம். இந்த ரெண்டு காந்தமும் சேர்ந்து இயங்கும் போதுதான் இதற்கு என்ன உருவாகுது? உணரக்கூடிய சிறப்பு உருவாகுது. சிவப்பு புள்ளிகள் உயிர் துகள்களை குறிக்கின்றன, நீலப்புள்ளிகள் பஞ்சபூத சேர்க்கையை குறிக்கின்றன. இந்த ரெண்டு சரியான விகிதாச்சாரத்தில் இணையும் போது அங்க உயிர் உணரக்கூடிய ஆற்றலை பெறுது. இப்ப இங்க பாருங்க, இங்க சிவப்பு கலர்ல ஒரு சின்ன ஒரு ரவுண்டு ரவுண்டா போட்டு ஏற மாதிரி போட்டிருக்காங்களா, அது என்னன்னா, இப்ப வெளியில ஒரு பொருள், இப்ப ஒரு மல்லிகைப்பூன்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மல்லிகைப்பூ வந்து வாசனை வருவது போல ஒவ்வொரு பொருள்ல இருந்தும் ஒவ்வொரு தன்மை, அலைத்தன்மை வெளி வந்துட்டே இருக்குது. அப்படி வெளியே வரும்போது இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய அந்த காந்தமும் இதுல இருந்து வரக்கூடிய அந்த காந்தமும் மோதும் போது அங்க ஒரு உணர்வு ஏற்படுகிறது. முதல் முதல்ல உயிரினத்துக்கு ஏற்பட்ட உணர்வு அப்படிங்கிறது இன்ப உணர்வு தான். நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் முதல்ல இந்த பிரபஞ்சத்துல தோன்றின உயிருக்கு ஏற்பட்ட முதல் அனுபவமே இன்ப அனுபவம் தான். ஏன்னா இயற்கை எல்லாவற்றையுமே இன்பமா தான் வச்சிருக்கு இல்லையா? அப்ப முதல்ல எப்படி இன்ப அனுபவம்னா உங்களுக்கு தெரியும், ஜீவகாந்த சக்தி செலவாகும் போது நம்ம இன்பத்தை அனுபவிக்கிறோம். அப்ப முதல் முதல்ல இந்த உயிர் தோன்றுது. அப்ப இந்த உயிருக்கு தேவையான ஆற்றல் இதுக்குள்ள இருக்குது. அந்த ஆற்றல் வெளியேறுது. வெளியேறும் போது இந்த வெளியிலிருந்து வரக்கூடிய உணர்வுல அது செலவாகுது. செலவாகிறப்ப அது இன்பத்தை அனுபவிக்கிறது.
அப்ப இப்ப நீங்க மனசுல வச்சுக்கணும், முதல் முதல்ல உயிருடைய அனுபவம் இன்பம். அதனாலதான் மகரிஷி இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம்னு போட்டிருப்பார். உயிர்களுக்கான நான்கு அனுபவங்கள்ல ஃபர்ஸ்ட் இன்பம், அது அளவு முறை மீறி போகும்போது துன்பம், அது நியூட்ரலைஸ் ஆயிடுச்சுன்னா அமைதி, அதனோட எக்ஸ்டெண்ட் எண்டு பேரின்பம் இல்லையா? அப்ப முதல் முதல்ல அது இன்பத்தை தான் அனுபவிக்குது. வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த உணர்வை இதுக்கு உள்ள இருக்கிற காந்தம் ரெண்டு மேட்ச் ஆகுது. அப்ப இதுல அந்த உணர்வு நிலை தட்டுப்படுது. அந்த உணர்வு நிலை நேரா கருமையத்துல போய் உணரப்படுகிறது. ஆக்சுவலா இங்கேயே டச் ஆகுது, பட் உணர்வு எங்க போகுது? இந்த இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய வெளியில் இருக்கிற காந்தம் அப்படியே அந்த காந்த சுழற்சியில அந்த அனுபவத்தை கருமையத்துக்கு கொண்டு போகுது. இந்த கருமையத்தில் இருக்கிற அறிவு தான் அதை உணர்கிறது. சரிங்களா? அப்ப கருமையம் பார்த்துட்டோம். பஞ்சபூத காந்தமும் உயிரினங்களுடைய உயிர்த்துகளுடைய காந்தம் இணைந்த கூட்டு காந்த கலர் உணர்வு சிறப்பை பெறுகிறது. இது உயிர்த்துகள்களுடைய சுற்றோட்டம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது புறப்பொருளிலிருந்து வரக்கூடிய அந்த காந்த அலைகள் கருமையத்தை நோக்கி செல்கிறது. ஏன்னா கருமையத்தின் இந்த சுழற்சி எங்க போகுதுங்க? மையத்துக்கு போகுது. ஒரு சுழலுக்குள்ள நீங்க ஒரு பொருளை போட்டீங்கன்னா மையத்துக்கு போகுது இல்ல? சரி, அது போல எது ஒண்ணு சுத்தினாலும் மையத்துக்கு இழுத்துட்டு போயிடுது இயற்கை. அப்போ இந்த உடலுக்கு புறத்தே விரிந்திருக்கிற அந்த காந்தக்களம் இருக்குல்ல, நம்ம உடலை விட்டு ஒரு அடி தூரம் காந்தக்களம் விரிஞ்சிருக்கு. அது அந்த புறப்பொருளை சுற்றுச்சூழலை உணர்வதற்கு அது உதவுகிறது. சரிங்களா? அப்ப அந்த புறப்பொருளிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த காந்த அலைகள் இந்த உயிரினத்தினுடைய உணர் களத்துல மோதுகிறது. சரியா? அப்போ அந்த மோதுதலை அந்த உயிர் என்னவா பாக்குது? உணர்வாக உணர்கிறது. சரிங்களா? அப்ப முதல் முதல்ல வந்த உணர்வு என்ன உணர்வுன்னு நம்ம சொன்னோம்? உயிர் உணர்வு. அந்த உயிர் உணர்வுல இன்ப உணர்வை அது உணர்கிறது. உயிர் வந்ததுக்கு அப்புறம் உணர்வு வருது. உணர்வு வந்த போது அது இன்பமாக உணர்கிறது. சரி, இந்த ஸ்லைடு வந்து இது அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து கொஞ்சம் பெருசா டீப்பா விளக்கணும். நம்ம அடுத்த வகுப்புல உங்களுக்கு இதை பத்தி ஃபுல் டீட்டெயில்டா நம்ம போகலாம். சரிங்களா? இந்த காந்த ஆற்றல் இரண்டு வழியில செலவாகுது. அது எப்படி செலவாகுது? அது செலவு ஈடு கட்டுறதுக்காக பிரபஞ்சம் இறைநிலை இந்த உயிரினுக்கு என்ன ஒரு சூப்பர் பவர் கொடுத்தது, அந்த சூப்பர் பவர் எப்படி அடுத்தடுத்த லெவல்ல செயல்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கணும். சரிங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி. இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், பட் இது இந்த அளவுக்கு போனாதான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சரிங்களா? இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்க கொஞ்சம் யோசிச்சு சிந்தனைக்கு எடுத்துட்டு வாங்க. ம்?
ஓகே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நாம நிறைவு பண்ணிக்கலாமா? மிக்க மகிழ்ச்சி.
மிக்க நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் ஐயா. இன்னைக்கு நமக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் உயிரின தன்மாற்றம். பிரபஞ்ச தன்மாற்றம் முடித்து அடுத்து உயிரின தன்மாற்றம். உயிரின தன்மாற்றத்துல ஐயா நமக்கு முக்கியமா சொல்றது என்னன்னா அந்த காந்த நிலை. ஏன்னா காந்த நிலை அறிந்திடில் கடவுள் நிலை அதனிலே கரும, அதாவது கருமையம் அப்படிங்கிறது எப்படி அப்படின்றத ஐயா இன்னொரு விளக்கம் நம்ம வந்து சிவபெருமானுக்கு வந்து ஆஹ் கந்தன் காந்தம், நம்ம ஆறாவது அறிவாக இருக்கிறது மனம். அந்த மனம்தான் காந்தம். நம்ம அதுக்காக தான் முருக கடவுளை ரொம்ப பெருசா சொல்றாங்க. அப்ப அந்த காந்த நிலை எப்படி வருது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ரொம்ப தெளிவா விளக்கியிருக்காங்க. ஒரு ஒரு உயிர்த்துகளும் தன்னைத்தானே வேகமா சுத்துது. இப்ப நம்ம இதுல என்னன்னா பஞ்சபூதத்துல இருந்து ஒரு காந்தம் வெளிப்படுது, அஹ் உயிர்ல இருந்து ஒரு காந்தம் வெளிப்படுது. அப்ப இந்த பஞ்சபூதத்துல இருந்தும் உயிர்ல இருந்தும் ஒரு காந்தம் வெளிப்படுறத நம்ம நல்லா உணரணும். அப்பதான் நம்மளுக்கு அந்த உணர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இப்ப காந்த சுழற்சியோட மையம் தான் நம்ம கருமையம்னு சொல்றோம். ஐயா அதான் சொன்னாங்க, அந்த லட்டு லட்டு பூந்தி அது வந்து பெருசா அந்த அழுத்தத்துல உரு அது சேர்ந்துட்டு தான் இருக்கும். பூந்தியை வந்து நம்ம அழுத்தி பிடிக்கிறோம்னா அந்த பாகுலதான் அது பிடிச்சிருக்கும். அதே மாதிரி எந்த ஒண்ணுனாலும் மையத்தை நோக்கி தான் வரும். அதே மாதிரிதான் கருமையம் அப்படிங்கிறது நம்ம உடல்ல மையத்துல இருக்கு. அப்ப அந்த கருமையத்துக்கு உள்ள இருக்கிறது எப்படின்னா அந்த அறிவாகிய தெய்வம் தான் அதற்குள்ள இருக்குது. அதுதான் நம்ம இந்த சாந்தி தவத்துல கூட மையத்துக்குள்ள நம்ம எப்படி இருக்குது, அசையாத ஒரு இருப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம மெயினா உணர வேண்டியது எப்படி அப்படின்னா, ரெண்டு காந்தம் இருக்கு. உயிர்த்துகள்ல இருந்து ஒண்ணு சுழன்று ஓடுது, சூழ்ந்தழுத்து மாற்றல் பஞ்சபூதத்துல இருந்து ஒண்ணு வருது. இப்ப அதுலதான் நமக்கு என்ன வருது, உணர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறது. அதுதான் உயிர் உணர்வு. அந்த உயிர் உணர்வு தான் அதுக்கு தான் என்ன சொல்றாங்க, இன்பம் துன்பம் அமைதி பேரின்பம். அப்ப அதுக்கு மல்லிகைப்பூ கூட ஒரு எக்ஸாம்பிளா கொடுத்தாங்க. வெளியில இருந்து ஒரு மனம் வருதுன்னா அதை நம்ம பஞ்சபூதத்துல நம்ம உணர்வு எப்படி உணருது, அதை வாசமா உணருது. அதே மாதிரிதான் நம்ம புலன்கள் வழியாக நம்ம செலவு பண்ணும்போது அது இன்பமா உணர்றோம். அந்த இன்பத்தோட மயக்கத்துல நம்ம மயங்கும் போதுதான் அதுவே துன்பமா நமக்குள்ள வருது. அதுதான் இன்ப துன்பம். அதே நியூட்ரலைஸ் ஆகும்போது அமைதிங்கிற ஒரு நிலைக்கு வருது. இறைவனை உணர்ற நிலை வந்து பேரின்ப நிலை. அப்ப அந்த உயிர் உணர்வு எப்படிங்கிறத வந்து அந்த ஐயா அந்த ஸ்லைட்ல நல்லா காமிச்சாங்க. அந்த ரெட் கலர் ப்ளூ கலர் அது எப்படி ஓடுது, ஆஹ் அது அதுதான் நம்ம எப்படி கருமையமா நமக்குள்ள இருக்குது, அந்த செயலுக்கு விளைவு எப்படி இருக்குது, இது எல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் திருப்பி திருப்பி இந்த இதை போட்டு கேட்டு உணர்ந்து எப்படி பஞ்சபூதங்கள் வழியா நம்ம எப்படி தோல், கண், காது, மூக்கு, நாக்கு வழியா காந்தத்தை செலவு பண்றோம். அப்ப அது அதிகமா செலவு பண்றதுக்காக தான் நம்ம அந்த பஞ்சேந்திரிய தவம் பண்றோம். அப்ப அந்த புலன்கள் அந்த ஒரு அளவு முறையோடு செய்ய அருத்தந்தை எதுக்குமே அளவு முறைன்னு கொடுப்பாங்க. அப்ப அந்த அளவு முறையோடு நம்ம செயல்படும் போது நமக்கு அந்த அமைதி நிலை கிடைக்குது. நம்ம எப்போதுமே புலன் மயக்கத்துல போகும்போதுதான் அந்த இன்பத்துல மயங்கி துன்பத்துக்குள்ள போறோம். இந்த காந்தம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத வந்து அந்த படம் போட்டு ரொம்ப ஐயா தெளிவா நமக்கு அதை விளக்குனாங்க. நம்ம இதை நல்லா உணரணும். பஞ்சபூத சேர்க்கையில இருந்து எப்படி ஒரு காந்தம், இந்த கூட்டு காந்தம் எப்படி இருக்கு, அது எப்படி அந்த உணர்வு நிலை வருது, இந்த உயிர் உணர்வுனா என்ன அப்படிங்கிறத ஆழ்ந்த ஒரு விளக்கம் கொடுத்து ஐயா அவங்களை நம்ம எல்லாரும் துரியத்துல இருந்து வாழ்த்தலாம். அடுத்த கிளாஸ்ல இன்னும் ஆழமாக அதை பற்றி நமக்கு சொல்ல இருக்கிறாங்க. இந்த உயிரின தன்மாற்றம் அப்படிங்கிறத பத்தி மிக சிறப்பாக சிந்தனை உரையளித்த இறையாசிரியர் Irai Madan ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். ஐயா அவர்களது அருள் தொண்டு மென்மேலும் சிறக்க வாழ்க வளமுடன். ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பம் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆஹ் அடுத்ததாக இன்றைய நிகழ்வுகள். இன்று மாலை அஹ் எப்போதுமே ரெண்டு டு மூணு இப்ப நமக்கு தவம் நடக்கு. இறை ஆசிரியர்கள், ஐஏபிடி இறை ஆசிரியர்களோட நிகழ்வு. அதனால நம்ம வாய்ப்பு இருக்கிறவங்க ஐந்து வேளை தவம்ங்கிறது இப்ப ஏழு வேளை தவம், எட்டு வேளை தவமா கூட மாறி இருக்குது. ஒன்பது டு பத்து, பதினொன்னு டு பன்னெண்டு.